ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னோடய பொண்ணு என்னோடய ஒய்ஃபெல்லாம் கிளம்பி குச்சனூரில் உள்ள சனீஸ்வர பகவான் திருக்கோயிலுக்கு போய்ட்டு, இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. அங்கே எள் விளக்கு, கோயிலுக்கு தேவையான அர்ச்சனை பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், கூட்டமே இல்லை. ஆடி மாதம் தான் இங்கே கூட்டம் இருக்கும். விநாயகருக்கு அருகம்புல் மாலை, நெய் விளக்கெலாம் ஏற்றிட்டு எள் விளக்கு போட போயிட்டோம். இது பார்த்தீங்கன்னா குடும்ப விளக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சனி பெயர்ச்சி நடந்துச்சுன்னா நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை போயிட்டு குடும்ப விளக்கு வாங்கி உங்கள் தலையை சுற்றி வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆடி மாதம் போனீங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே சனீஸ்வர பகவானை பார்க்க போயிட்டோம். கோயிலில் அர்ச்சனை பண்ணிவிட்டு என்னோடய பேர், என்னோடய ஒய்ஃப் நேமில், பாப்பா பேரெலாம் அர்ச்சனை பண்ணிவிட்டு முருகனை பார்க்க கிளம்பிட்டோம். முருகன்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு சோன கருப்பை பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
பாய்.